karur மாவட்டத்துலேருந்து மண்மங்கலம் வட்டம் நன்னியூர் கிராமங்க சார். நாங்கள் ஒரு வருஷமாக லவ் பண்ணிகிட்டு இருக்கோம். இது வீட்டுக்கும் தெரியும். நான் இங்கே இப்போ அப்போன்னு இழுத்துக்கிட்டே இருந்தாங்க. அது ஒன்றும் எங்களுக்கு சுத்தப்பட்டு வரல. அதனால் நாங்கள் வந்து இந்த பெரியார் முன்னிலையில் வழக்கறிஞர் அண்ணனை வச்சு, குணசேகரன் வழக்கறிஞர் வச்சு கல்யாணம் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு வந்தோம். எதிர்ப்புலாம் எதுவும் இல்லைங்கன்னா இப்போ அப்போன்னு தள்ளிக்கிட்டே இருந்தாங்க. அது எங்களுக்கு ஒன்றும் செட் ஆகிற மாதிரி தெரில. இப்போ பண்ணி வைப்பாங்க அப்புறம் பார்த்துட்டு இருந்தோம். சரின்னு சொல்லிட்டு இங்கே வந்து பண்ணிக்கிட்டோம். சரி, அவர் அவரோட இதெல்லாம் பிடிக்குங்கண்ணா. அவர் முன்னே இருந்தே அவரோட ரசிகர் கொஞ்சம் இருந்திருக்கும். அதனால் இருந்துட்டு அப்படியே நாங்கள் அவர் முன்னாடி கல்யாணம் பண்ணிட்டா நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு இங்கேயே வந்து பண்ணிக்கிட்டோம். அது பெரியவங்க முன்னிலையில். அதான் இப்போ ஏன் இதை வந்து கல்யாணம் பண்ணிக்கலாம் இங்கே எந்த இது இல்லை.
என் பேர் சுஹாசினி. நான் வசிக்கிற இடம் வந்து செவந்திபாளையத்து பக்கத்தில் சாந்தாங்குளம். எனக்கு இங்கே எங்களுக்கு இந்த ஒரு வருஷமாக எங்களுக்கு நாங்கள் கல்யாணம் பண் லவ் பண்ணிகிட்டு இருந்தோம். அம்மாவுக்கும் தெ வீட்டில் எல்லாத்துக்கும் தெரியும். இப்போ அப்போன்னு சொல்லிகிட்டு இருந்தாங்க. நாங்களே வந்தோம், கல்யாணம் பண்ணிக்கிட்டோம். பெரியார் முன்னாடி மரியாதை க திருமணம் செஞ்சுக்கிட்டோம்.
மரியாதை
ஏழைகளுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பொருளாதார ரீதியாக சிக்கனம் இல்லாமல் இந்த திருமணம் மற்றவர்களுக்கு முன் முன் உதாரணமாக இது இருக்கும்.
முன்.